கிராமத்தின் பொங்கல் திருவிழா. ஒரு காலத்தில் பசுமை நிறைந்த ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தைச் சுற்றி வயல்வெளிகள் விரிந்து கிடந்தன. ஆண்டு முழுவதும் உழைத்து விவசாயிகள் வளர்த்த நெல்லின் அறுவடை காலம் வந்ததும் கிராமம் முழுவதும் ஒரு மகிழ்ச்சி பரவியது. அதுதான் பொங்கல் பண்டிகை வரும் நேரம். பொங்கலுக்கு முன்னாளில் எல்லா வீடுகளிலும் சுத்தம் செய்யப்பட்டது. பெண்கள் வீட்டின் முன் அழகழகான கோலங்கள் போட்டனர். குழந்தைகள் புதிய துணிகளுடன் சந்தோஷமாக ஓடிக்கொண்டிருந்தனர். வீடுகளின் முற்றங்களில் மண்ணடுப்புகள் தயாராகி புது பானைகள் வைத்தனர். பொங்கல் நாள் காலை சூரியன் உதிக்கும்போதே கிராமம் முழுவதும் விழித்துக் கொண்டது. பொங்கலோ பொங்கல் என்ற சத்தம் ஒலிக்க பானையில் பால் பொங்கி வழிந்தது. அனைவரும் சூரியனுக்கு நன்றி சொல்லி கைகளை கூப்பினர். விவசாயிகள் தங்கள் உழைப்புக்கு பலன் கிடைத்ததற்கு இயற்கைக்கு நன்றியுடன் தலைவணங்கினர். அம்மாக்கள் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், வடை, பாயசம் என்று விதவிதமான உணவுகளை செய்தனர். அந்த வாசனை கிராமம் முழுவதும் பரவியது. அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவு பகிர்ந்து உண்டனர். அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். மாடுகளை குளிப்பாட்டி கொம்புகளுக்கு வண்ணம் பூசி மாலைகள் அணிவித்தனர். எங்கள் வயலை காக்கும் நண்பர்கள் என்று மாடுகளுக்கு மரியாதை செய்தனர் மற்றும் காளைகளைக் கொண்டு ஜல்லிக்கட்டு நடத்துவர். மாலை நேரத்தில் குழந்தைகள் கபடி, கோலி, பம்பரம் விளையாடினர். பெரியவர்கள் பழைய பொங்கல் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். சிரிப்பும் சந்தோஷமும் அந்த கிராமத்தை நிரப்பியது. அந்த பொங்கல் அனைவருக்கும் ஒரு பாடத்தை நினைவூட்டியது. ஒற்றுமை, உழைப்பு, இயற்கைக்கு நன்றி சொல்லுதல் என்பதே உண்மையான பாரம்பரியம். அப்படியே அந்த கிராமத்தின் பொங்கல் திருவிழா தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து கொண்டே வந்தது. இந்த பொங்கல் பாரம்பரியம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அப்பொழுதுதான் மேலும் இது போன்ற வீடியோ பார்க்க முடியும்.
முட்டாளுக்கு புத்தி சொல்வது வீண். ஒரு அடர்ந்த காட்டில் பல குரங்குகள் கூட்டமாக வாழ்ந்து வந்தன. அவை எப்போதும் விளையாடிக் கொண்டே கவலையில்லாமல் காலத்தை கழித்து வந்தன. ஆனால் அந்த ஆண்டின் குளிர்காலம் மிகவும் கடுமையாக இருந்தது. குளிர்ந்த காற்று வீச, பனி படர குரங்குகள் நடுங்கத் தொடங்கின.
குளிரை தாங்க முடியாமல் குரங்குகள் ஒன்றாகக் கூடி ஆலோசனை செய்தன. நமக்கு நெருப்பு கிடைத்தால் சருகுகளைப் போட்டு தீ மூட்டி குளிர்காயலாம் என்று ஒரு வயதான குரங்கு கூறியது. ஆமாம், ஆனால் நெருப்பு எங்கே கிடைக்கும் என்று மற்ற குரங்குகள் யோசனையில் ஆழ்ந்தன. அப்போது அந்த வழியாக ஒரு மின்மினி பூச்சி பளிச்சு பளிச்சென்று மின்னியபடி பறந்து சென்றது. அதைக் கண்ட ஒரு குரங்கு, அதோ நெருப்பு பறந்து போகிறது என்று சத்தமாக கத்திற்று. அந்த வார்த்தையை நம்பிய மற்ற குரங்குகள் சிந்திக்கவே இல்லை. உடனே ஒரு குரங்கு மின்மினி பூச்சியை பிடித்து தரையில் போட்டது. மற்றவையெல்லாம் சுற்றிலும் கிடந்த உலர்ந்த சருகுகள், குப்பைகள், மரச் சிறுகுச்சிகளை சேகரித்து அதன் மீது போட்டு மூடின. இப்போது தீ எரியும், சற்று காத்திருங்கள் என்று குரங்குகள் சுற்றி அமர்ந்தன. நேரம் சென்றது. ஆனால் தீயின் சின்னமே இல்லை. அப்போது நாம் வாயால் ஊதினால் தீ எரியும் என்று நினைத்த குரங்குகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து குப்பைகளை வாயால் ஊதத் தொடங்கின. மின்மினி பூச்சி பயந்து துடித்ததே தவிர நெருப்பு மட்டும் வரவே இல்லை. அந்த காட்சியை கவனித்துக் கொண்டிருந்த ஒரு புத்திசாலி பறவை மரத்தின் மேலிருந்து கலகலவென்று சிரித்தது. பிறகு அது கீழே இறங்கி மென்மையாக குரங்குகளை நோக்கி, நண்பர்களே, நீங்கள் மின்மினி பூச்சியை நெருப்பு என்று தவறாக நினைக்கிறீர்கள். அது உயிருள்ள ஒரு பூச்சி மட்டுமே. நீங்கள் எவ்வளவு ஊதினாலும் அதிலிருந்து தீ வராது. வீண் முயற்சியை விட்டுவிடுங்கள் என்று நல்லெண்ணத்துடன் புத்திமதி கூறியது. ஆனால் குரங்குகளுக்கு அந்த அறிவுரை பிடிக்கவில்லை. உனக்கு எதுவும் தெரியாது, நீ எங்களை கிண்டல் செய்கிறாய், வாயை மூடிக்கொண்டு உன் வேலையைப் பார் என்று கத்தின. பறவை மீண்டும் மீண்டும், நான் உங்களுக்காகத்தான் சொல்கிறேன் என்று அமைதியாக விளக்க முயன்றது. ஆனால் கோபத்தில் மூழ்கிய குரங்குகள் அதை கேட்கவே இல்லை. இறுதியில் கோபம் உச்சத்திற்கு சென்ற குரங்குகள் பறவையின் மீது பாய்ந்து அதை அடித்துக் கொன்றுவிட்டது. பிறகும் அவை தங்கள் முயற்சியை நிறுத்தவில்லை. ஆனால் எவ்வளவு நேரம் கழித்தாலும் நெருப்பு எரியவே இல்லை. குளிரும் இருளும் மட்டுமே அதிகரித்தன. அப்போதுதான் குரங்குகளுக்கு உண்மை புரிந்தது. ஆனால் அந்த உண்மையை சொல்ல வந்த நல்ல உள்ளம் கொண்ட பறவை அப்போது இல்லை. நீதி: முட்டாளுக்கு புத்தி சொன்னால் வினை நமக்குத்தான். அறிவுரையை ஏற்கும் மனம் இல்லாதவர்களிடம் உண்மை கூட பகையாகத் தோன்றும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அப்பொழுதுதான் மேலும் இது போன்ற வீடியோ பார்க்க முடியும்.
பாட்டியும் முருங்கை மரத்தின் மந்திரமும். ஒரு சிறிய கிராமத்தில் குடிசை வீட்டின் அருகே ஒரு பெரிய முருங்கை மரம் நின்று கொண்டிருந்தது. அந்த மரத்தின் கீழ் வெள்ளை முடியும் சிரித்த முகமும் கொண்ட பாட்டி தினமும் மாலை நேரத்தில் உட்காருவாள். ஒரு நாள் அந்த ஊரிலிருந்த ரிங்கு மற்றும் பிங்கு என்ற இரண்டு சிறுவர்கள் பாட்டியிடம் வந்து, பாட்டி, இந்த முருங்கை மரத்தை எல்லாரும் ஏன் இவ்வளவு மதிக்கிறாங்க என்று கேட்டார்கள். பாட்டி மெதுவாக சிரித்துக்கொண்டு சொன்னாள், குழந்தைகளே, இந்த முருங்கை மரம் ஒரு நடமாடும் வைத்தியர் மாதிரி.
அவள் முதலில் முருங்கை இலைகளை காட்டினாள். இந்த இலைகளை சாப்பிட்டா உடம்புக்கு பலம் வரும், ரத்தம் நல்லா ஊறும், நினைவு திறன் கூடும். அதனாலதான் அம்மாக்கள் முருங்கைக்கீரை அடிக்கடி சமைப்பாங்க. அடுத்து முருங்கைக்காயை காட்டி, இந்த முருங்கைக்காய் வயிறு சரியா வேலை செய்ய உதவும், எலும்புகளுக்கு வலுத்தரும், காய்ச்சல் வந்தாலும் உடம்பை சீக்கிரம் சரி செய்யும் என்று சொன்னாள். ரிங்கு ஆச்சரியத்தோடு கேட்டான், பாட்டி, இதோட பூவும் பயனுள்ளதா? பாட்டி மகிழ்ச்சியோடு, அப்பாடா, நல்ல கேள்வி. முருங்கைப்பூ சளி இருமல் குறைக்க உதவும், உடம்புக்கு நல்ல சக்தி தரும் என்று விளக்கினாள். கடைசியாக பாட்டி மரத்தை கட்டித் தழுவிக்கொண்டு சொன்னாள், குழந்தைகளே, மரங்களை நேசி. முருங்கை மாதிரி மரங்கள் நம்மை உணவாலும் ஆரோக்கியத்தாலும் காப்பாத்தும். ரிங்குவும் பிங்குவும், நாங்கள் தினமும் முருங்கை சாப்பிடுவோம் பாட்டி என்று சொல்லி சந்தோஷமாக ஓடினார்கள். முருங்கை மரம் காற்றில் அசைந்து அவர்களை பார்த்து சிரிப்பது போல இருந்தது. நீதி: இயற்கை தரும் உணவுகளை மதித்து சாப்பிட்டால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். அப்போதுதான் மேலும் இது போன்ற வீடியோ பார்க்க முடியும்.